மாஸ்டர் சிங்கம் புனரி அனைத்து விஷயங்களுக்கும் விசேஷங்களுக்கும் சைவம் அண்ட் அசைவம் சிறந்த முறையில் நன்றாக வட்டைகளை கழுவி அதற்குள் கருகப்புள்ளை கொத்தமல்லி இளம் நேரத்தில் வேப்பங்குலையும் உருவி போடுவார். ஏ எனக்கு சமைக்கிற ஆளுகளை பார்த்தா எரிச்சி மஜராத்தியாக இருக்கும். அப்படியே பில்டப் பண்ணுவாங்க. அப்படி வெங்காயத்தை இங்கேருந்து அள்ளி அப்படின்னு கணேஷ் கோயிலை போட்டுக்கிட்டு சமைப்பாங்கடா. கணேஷ் கோயிலை போட்டுக்கிட்டு ஆண்டு வச்சுட்டு ஒருத்தன் குடல் கூட்டு கிண்டும் போது வடிஞ்சிருச்சு. அதை ரெண்டு பேரும் சாப்பிட்டு என்ன குடல் கூட்டில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம் நெய் சேர்த்துக்கலான்ட்டேன். ஆனால் அவன் நெய்யை சேர்த்தான்னு தெரியாது. உணவு சமைக்கக்கூடியது புனிதமான தொழில். நான் உணவு சமைக்கக்கூடிய மாஸ்டர்கள்லாம் வணங்குறேன். ஆனால் சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய வரைக்கும் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் சமைக்கும் போது பாதுகாப்பு அவசியமாக சமைங்க, அலட்சியமாக சமைக்காதீங்க. அவ்வளோதான். நான் அதுக்காக 100 ரூபாய்க்கு 16 கும்பிடு போடுறேன் கிடையாது. சைட்டு பார்வர்டு கப்ளிங் மாயா கண்டங்கரு கப்ளிங் this was கண்டுக பட்டி பயலுக கப்புளிங்கி பயலுக ஓசு பயலுக. என் தம்பி ஒருத்தன் தெரியும் வர வர வீடியோ போட்டுக்கிட்டு கண்ணுங்கரேன்னு இருப்பேன் நீக்குற கரை மாதிரி. வணக்கம்டா புள்ள, பாண்டா வெளியே இருக்கும் போது விட்ட வரல விட்ட பயலுக அவன். வணக்கம்டா புள்ள, தாயமங்கலத்துல இருந்து சாவக்கறி பயலுக. என் மச்சான் ராஜியான ஆலியா செல்வம் சொல்லிக்குதியா. சிங்கம் புனரி ஸ்ரீ குத்தாடி அம்மன் தெரு எம்கேஆர் ரசிகர் சார்பாக என் மாணிக்கம் 2 தேவராஜ் 3 பாலு 5 உப்புச்சோப்பு 6 விபூதி ஸ்ரீ பூபதி பாலு சின்னையா சார்பாக பொன்னாடை வைத்து கருவப்படுத்துகிறார்கள். ஒரு பை கட்டப்பை 54 பை ஈசி ட்ரெஸ் வாசர் 5 கொக்கரக்கோ சிப்ஸ் 2 மிக்சர் யோகா 1 லூப்பு. ஆளுக்கு 100 ரூபா கொடுத்துட்டு போ. அப்படியே அப்படியே கிட்னியில் அப்படியே எச்சி வடியுமே வேணுங்க பையன். ரூம் பாய் போட்டோடனே வாங்க. சரி போனோடனே விருட்டும் போகக்கூடாது. சத்து ஒரு 5 நிமிஷம் 2 பொம்பளையை பார்த்துட்டு போ. அதுக்கு தானே முண்டை எப்படி வர்ற விதி. இங்கே வாவேன். ஏ மச்சான் இங்கே வாயா வாயா, ஓசை பார்ப்போம் வாயா.
ஒரு மனுஷனுக்கு இரவு நேரம் குப்பீர்னு வேறுக்குதுன்னு நினச்சிருக்கேன்னு அர்த்தம். இங்கே வர மண்டவட்டை அள்ளிட்டானடா. பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த கொட்டாய் இருந்துச்சுன்னா என்னைய செருப்பு கழட்டி அடிங்க. ஒரு தட்டி இருக்காது பாரு, பிச்சு சாச்சு விட்டு என்னையும் சேர்த்து எரிச்சு விட்டு போ. விதி. ஏ சாங் ரெடியா வாங்க. தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
அட தென்பாண்டி அட ராமநாடு அட ராமேஸ்வரம் அவர் படுத்திருப்பதும் அந்த பேக்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா,
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தார் ஐயா, பெரும் பாசமிகு நம்மள்களா. தென்பாண்டி அட ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பதும் பேக்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம் ஐயா.
தென்பாண்டி ராமேஸ்வரம் அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம் கலாம் அவர்கள். அப்படி வாழ்ந்துவிட்டு சென்றார் ஒரு மகான்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தார் ஐயா, இளைஞர்களை கடைசி போயில போட சொன்னார் ஐயா. தென்பாண்டி ராமன் நாடு அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். பின் மீது என்னடா எங்கடா வர மாடு புடி மாடு பயந்து பயந்து போறான்டா. பின் மீது கணையேவினா தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா.
பின் மீது கனகேறினார் தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
சமீபத்திலே போர் நடந்தது. உங்க வீட்டில் போட்ட போறோ தோட்டத்தில் போட்டதோ அண்டர் கிரவுண்டு போறோ கிடையாது. இந்தியாவுக்கு போர் நடந்தது பாகிஸ்தான் நாட்டோடு. அந்த பாகிஸ்தான் மட்டும் கிடையாது, உலக நாடுகளை பார்த்து மிரண்டு பயந்து கிடப்பது இந்தியாவை நினைத்து அல்ல, தமிழ்நாட்டிலே பிறந்து சாதித்து மறைந்த ஒரு தமிழனை பார்த்து பயப்படுது உலக நாடு. ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா தமிழன் என்பது நம்ம அத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. உற்சாகமாக கைதட்டலாம் தமிழ் உணர்வு உள்ள என் அண்ணன் தம்பிகளே, அக்கா தங்கச்சிகளே. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர் அன்றைய காலத்துல பள்ளிக்கு போறது அவளை சந்தோஷமா ஓடுவாராம். 10 மணிக்கு பள்ளிக்கூடம்னா 7 மணிக்கெல்லாம் போய் பள்ளிக்கூடத்துல சுத்தம் செய்து அந்த வீட்டு பாடத்தை சரியாக படித்து பட்டம் பெற்று உலக நாட்டுக்கே பெருமை சேர்த்த ஒரு தமிழன். இன்னைக்கு காலையில எத்தனை வீட்டுல பயலுக பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு கதர்னாங்களோ, கத்துவேன். அடே பள்ளிக்கூடம் எப்பா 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 பள்ளிக்கூடம் வேலையெல்லாம் இப்படி தள்ளுறாங்க. அவங்க அப்பா கடப்பாறை வச்சு அவங்க ஆத்தா ரெண்டு பேரும் விரச்சு உள்ள தள்ளுறாங்க, திருப்பி வெளியே ஓடியாரேன். பள்ளிக்கூடம் என்பது என் வேலை சூத்தரிச்சு போகும். பள்ளிக்கூடம் எங்கடா அவன் போறேன்? இப்போதான் பள்ளிக்கூடம் போகும்போதே ஆளுக்கு ஒரு பிள்ளைய மார்க் போட்டுக்கிறாங்களே, அந்த பிள்ளை என் ஆளு மயிர புடுங்க நாள். பள்ளிக்கூடத்திலே இந்த பள்ளி கல்வி என்பது விலை கொடுத்து வாங்க முடியாது. கோடிக்கணக்கில் காசு வச்சு தன்னுடைய பிள்ளை பள்ளிக்கூடத்தில் போய் கல்வி வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி விறகு வெட்டக்கூடிய தொழில் செய்யக்கூடிய என்னுடைய அண்ணனுடைய பிள்ளை 100க்கு 100 வாங்கும். உண்மை அதே. என்ன பண்றேன் சிந்திச்சு பார்க்கணும். அரசு பள்ளிக்கூடத்தில் படிச்சாலெல்லாம் கை தூக்குங்க போதும். ஏன் படிக்க வச்சாங்கன்னா நமக்கு ஒரு ரூபா தர மாட்டாங்க. நம்ம அப்பா ஒரு ரூபா கேளு, ஒரு நாள் புள்ள எங்கள் அப்பாலாம் தாறு கம்பட்டை அடிச்சுட்டு மறுபடியும் கம்பு வாங்க மானாமரை ஓவார் என்னை அடிக்கிறதுக்கு. போய் பள்ளிக்கூடத்தில் போய் எங்கள் அப்பாவிட்ட போய் அப்பா வாத்தியார்ட்ட ஏதாவது சொல்லுப்பா அடிக்கிறான்னு சொன்னால் எங்கள் அப்பா விறுவிறுன்னு வருவார். வாத்தியாரை பூரா அப்போல்லாம் முறை வச்சு தான் கூப்பிடுவாங்க. என் மச்சான் சுப்பிரமணி மச்சான் அப்படின்ட்டார் எங்கள் அப்பா. என்ன மாப்பிள்ள கண்ணா, இவன் இளையவன் எம்கேஆர் ராதாகிருஷ்ணன் படிக்க மாட்டேன், உரிச்சு எடுங்கன்றார். ஏற்கனவே அந்த ஆள் உரிச்சிருவேன், அந்த ஆள் வதக்க வதக்கன்னு அடிப்பேன். ஒரு நாள்லாம் கையை நீட்ட சொன்னார், இப்படி நீட்டினேன், ஒரு அடி அடித்தார். ரெண்டாவது அடி இப்படி எடுத்துக்கிட்டேன், அந்த ஆள் இதில் அடிச்சுக்கிட்டேன். அடிச்சுக்கிட்டா அது அந்த வீக்கம் வத்த வத்த என்னை போட்டு அடிச்சான்டா.
மறைக்குதா? இதை இடிச்சிருவோமா? ஐயா ஒரே ஒரு விஷயம், விழா கமிட்டி காவல்துறை அதிகாரி ஐயாலாம் இங்கே பாதுகாப்பில் இருக்காங்க. ஐயா நான் ஒன்றும் செய்ய முடியாதுங்கய்யா. துப்பாக்கி வச்சு என்னைய சுடுறீங்களாயா? இதோட எம்கேஆர் செத்தான்னு வரலாறுல இருக்கட்டும். நான் என்ன செய்ய? போட்டா எடுக்க வர்றாள் அண்ணே, எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் உங்கள் காலில் விழுந்து கும்பிட்றேன். நானும் விவசாய குடும்பத்தில் பிறந்து இந்த சிவகங்கை மாவட்டத்தில் செம்பரியாடு மேய்ச்ச வந்தாங்கய்யா. நான் பெரிய ஆள்லாம் கிடையாது, பெரிய குடும்பத்தாள்லாம் கிடையாது. போட்டா எடுக்க வர்றிய ஊருக்காரங்க தடுத்து நிப்பாட்டுறது ஒரு கடமை. அதுக்கு ரெண்டு பேர் பேசிட்டு போறாங்க. நீ சிங்கம் முன்னாடி தாண்டதை கண்டாலுமே பாப்போம் போட, உன்னை வெட்டாம விட மாட்டேன். திஸ் மேடைக்கு நான் கோமாளி வேஷம் போட வந்தேன்னா ரெவடித்தனம் பண்ணமா. சரி என்னைய கூட எதிர்த்தாலும் பரவாயில்ல, தெம்புங்குமா இருக்கேன். மருதமணி அவனை சொல்லிட்டு போறாங்க, உன் காலை ஒடிக்கலை, அவன் உள்ள வந்து தட்டிக்கிட்ட மருதமணி. ஒவ்வொரு நாடகம் நடிச்சிட்டு போறது நாங்க நம்ம போர் தொடுக்கிற மாதிரி. சோ ஆண்டவா, அதுலயும் சில பேர் போதையில வந்து செல்லந்தா கிருச்சுன்னு எடுத்துட்டு என்ன எடுக்கல அவனை எடுத்துட்டு போயிட்டேன். போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றேன், சரியா விழுகல, நான் தான் இருக்கேன், நீ எங்க, நீ எங்கடா? பெரிய செத்து இங்க வர மண்டைய தலை கீரிப்புல அள்ளிட்டானடா. டே கல்லா பிறந்த முட்டையிட்டது மாதிரி சொல்றான். உனக்கு எந்த குறையும் இல்லடா, நீ தாண்டா சட்டி கலப்ப. இப்போ கொஞ்ச நேரம் என்ன பண்றேன் மட்டும் பாரு, சாமியை கூப்பிட போறேன். பொம்பளை ஆளுக்கு இந்த நாடகம் தேவையில்லாதது. ஒரே விஷயம், நீங்கள் கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்லாத்தா, இவ்வளோ ஆம்பளை நிற்கும் போது கூட வந்து என்ன உணர்ச்சியாக நாடகம் பார்க்குற. இப்போ பாரு, நான் சாமியை அழைப்பி விட போகிறேன், கந்து கந்தா ஓடணும். இது ஏன் தெரியுமா சாமியை அழைக்கிறேன்? சாமியை அழைக்கும் போது நீ ஊரா எந்திரிச்சிருவ, அது ஊரா உக்காந்துரும், நீங்கள் வெளியேறிடுவீ, அடுத்து டோனி இறங்கிடுவார். இதில் நிறைய ட்ரிக் இருக்குப்பா, நான் சும்மா கோடாங்கி
சிக்ஸர்
டோனி தோத்ததுக்கு காரணமே வெந்தேன். தலைவா தலைவான்னு அடிச்சு அந்த ஆளு முட்டை முட்டையா அடிச்சுட்டாரா.
தலைவா.
ஏழை சொரு புஞ்சுவோ என்ன தலைவன், அப்படி வேணும்னா வேணும் மண்டே நாக்கு. இங்கே இருக்கக்கூடிய சார் போய்ங்க மாப்பிள்ளை, இங்கே இருக்கக்கூடிய அந்த சிங்கமுனாரி மட்டும் கிடையாது, சிங்கமுனாரி வட்டத்தையே காக்கக்கூடிய சேவுக பெருமாள் ஐயனார், இந்த கூத்தாடி அம்மன், இதனுடைய திருத்தலங்களில் கதவுகளை திறந்து வைத்து தான் சூடம் சாம்பிராணி ஊதுவத்தியெல்லாம் கொளுத்துவார். எல்லா சாமி ஆலயத்திலும் இதுதான் வரமுறை, இதுதான் விதிமுறையும். ஆனால் 18ஆம் படியானுடைய கதவை மட்டும் ஏன் சாத்தி இருக்கு? வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி 18க்கு மட்டும் ஏன் அவன் கதவை திறக்கிறாங்க? இங்கதான் விஷயம் இருக்கு. இந்த சாமி எங்க இருந்துச்சு?